கண்ணியத்துக்குரிய கனவான்களே, இப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் இந்த மனிதர்கள் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த மனுஷர் பகல் எல்லாம் அமல் செய்றாரு, இரவுல களவெடுக்கிறதுக்கு இறங்கிறார், இவரது நிலைமை என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவர் தொழுகிறாரா? ஆம், தொழுகிறார். இவருடைய தொழுகை அவரை திருத்திவிடும் என்றார்கள். எனவே எப்ப மனுஷன் தொழுகையோட தொடர்பாகுகின்றானோ இவனை தொழுகை பாவத்தை விட்டு திருத்தும். இதே போன்று ஹஜ்ஜுடைய அமலை எடுத்துக்கொண்டால், ஒரு மனுஷன் ஹஜ்ஜு செய்கின்றான் என்று சொன்னால் இவனுடைய முடிவு, இவனுடைய ஹஜ் மப்ரூராக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், கயௌமின் வலதத்ஹு உம்முஹு. ஒரு மனுஷன் ஹஜ்ஜுக்கு போயிட்டாரு, முறையா ஹஜ்ஜு செஞ்சிட்டார் என்றால் அன்று பிறந்த பாலகன் குழந்தை எப்படி பாவம் இல்லாமல் வந்து சேருவானோ இதே போன்று அந்த ஹாஜி பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்ட நிலையில் வந்து சேருவார். இதே போன்று நாங்கள் ஜக்காத்தை எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஜக்காத்தை தந்த நோக்கத்தை பற்றி கூறும் பொழுது அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் கூறுகின்றான், இந்த ஜக்காத் இவர்களுடைய சொத்துக்களை பொருள்களை தூய்மைப்படுத்தும் என்பதாக. இப்ப பாருங்க, தொழுக பாவத்திலிருந்து தடுக்கும், ஜக்காத்து எங்களோட பணங்களை சுத்தப்படுத்தும், ஹஜ்ஜு அது எங்களோட பாவங்களுக்கு மன்னிப்பாக அமையும். அப்படி என்றால் இந்த நோன்பு எங்களுக்கு எதை தரும்? கண்ணியத்துக்குரிய கணவான்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த ரமலான் நோன்பு எங்களுக்கு பிரதானமாக தக்குவாவை உண்டாக்கும், தக்குவாவை உள்ளச்சத்தை உண்டாக்கும். உள்ளச்சம் எவ்வளவு பொறுமதி? ஒரு மனிதர் எந்த அளவுக்கு தக்குவாவோட வாழ்றாரோ அந்த அளவுக்கு தான் அவருடைய சொர்க்கத்தில் அந்தஸ்து இருக்கும். அது மாத்திரமல்ல, இந்த மாசத்துல எங்களுக்கு குர்ஆன் இறக்கப்பட்ட மாசம், புனிதமான மாதம். இந்த குர்ஆன் இறக்கப்பட்ட நோக்கமும் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹ் ஹுதன் லில் முத்தகீன். இந்த குர்ஆன், இதில் எந்த சந்தேகமும் இல்லை, இது தக்வாதாரிகளுக்கு நேர்வழி காட்டும். குர்ஆன் இறக்கப்பட்டது உள்ளச்சம் உள்ளவர்களுக்கு. இந்த ரமலான் அந்த உள்ளச்சம் உள்ள நல்லடியார்களை உருவாக்குவதுதான் ரமலான்.
லஅல்லகும் தத்தகூன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இப்ப நானும் நீங்களும் யோசிக்கணும், இந்த ரமலான் எங்கட வாழ்க்கையில எவ்வளவு உள்ளச்சத்தை உண்டாக்கிச்சு. சும்மா யோசிச்சு பாருங்க. ஒரு மனிதனுக்கு தொழுகை கடமையாகுவது 15 வயசு என்று வச்சுக்கொண்டார், அல்லது பெண் பிள்ளைகளை பொறுத்தவரையில் 13 வயசு என்று வச்சுக்கோங்க. 13 வயசு என்று வச்சுக்கொண்டா, எனக்கு இப்ப 25 வயசுன்னா நான் 10 ரமலான ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். எனக்கு 35 வயசு என்ற நேரம் நான் நினைக்கிறேன், நான் 20 ரமலான்களை கடந்து வந்திருக்கின்றேன். வயசுன்னா அவர் யோசிக்கிறோம், நான் 45 ரமலான கடந்து வந்திருக்கிறேன். இப்ப நல்லா யோசிங்க, எங்கட வாழ்க்கையில 10, 20, 30, 40, 50 ரமலான் நாங்க ஃபேஸ் பண்ணிருக்கிறோம், நோம்பு பிடிச்சிருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றான், லஅல்லகும் தத்தகூன். இந்த ரமலான் உங்களுக்கு நாங்க ஒப்படைக்கிறோம், நீங்க தக்வாதாரிகளாக ஆகுவதற்காக வேண்டி. ஆனா ரமலான் எங்கட வாழ்க்கையில வருது போது ஒரு பாவத்தை எங்களால விட முடியாதென்றால் நம்மளோட குத்தமா ரமலான் குத்தமா? ரமலான்ல குத்தம் வாரது இல்லை. ஏன்? அல்லாஹ்வோட கட்டளை தவறுறது இல்ல. எங்கட கட்டளை, எங்கட பேச்சுவார்த்தைகள் தவறும். அல்லாஹ் சொல்லிட்டான், நீங்க நோம்பு பிடிக்கிறீங்களா, ரமலான் மாசத்துல நோம்பு பிடிக்கிறீங்களா, உங்களுக்கு தக்வா உண்டாகும். 5 வருஷமா நோம்பு பிடிக்கிறோம் பாரு, குடிக்கிற சிகரெட்டை இன்னும் உடையலாம் இருக்குது. 45 வருஷமா அப்பா சிகரெட் குடிக்கிறாரு, இவருக்கு இதை குடிக்க விட முடியாது. ஆனா 30 நோம்பும் பிடிக்கிறாரு. அப்ப இந்த நோம்பு என்ன செஞ்சுச்சு? இவர் வட்டி வாங்குறாரு, 20 வருஷமா நோம்பு பிடிக்கிறாரு, ஆனா 10 வருஷமா வட்டி வாங்கிட்டு தான் இருக்கிறார் என்றால் இந்த நோம்பு இவரோட வட்டியை மாத்த இல்லை என்றால் இவரோட நோம்புல என்ன பண்ண? இவரோட மனைவி உட்கார்ந்தா டிவி, உட்கார்ந்தா டிராமா, உட்கார்ந்தா படம், உட்கார்ந்தா பாட்டு. ஆனா நாங்க சின்ன காலத்துல இருந்தே நாங்க நோம்பு பிடிக்கிறோம் சொல்லியாச்சு. நாங்க எங்களுக்கு தெரிஞ்ச வயசுல இருந்தே நாங்க நோம்பு பிடிக்கிறோம். நாங்க ஒரு நோம்பு விட்டதில்லை. ஏண்டா எங்கட வாப்பா ஹாஜியார் குடும்பம், எங்கட வாப்பா ஆல்சாய் குடும்பம், எங்கட வாப்பா டாக்டர் குடும்பம், எங்கட வாப்பா லோயர் குடும்பம், நீங்க என்ன குடும்பம்? நாங்க நோம்பு பிடிப்போம். சொல்லுவாங்கல்ல, ரோட்ல இருக்கிற லைட் தூண் மாதிரி. ரோட்ல இருக்கிற லைட் தூண் தானே, அது அப்படியே நிக்கும். கிட்டால த்ரீ வீல் போனாலும் பரவாயில்லை, லொரி போனாலும் பரவாயில்லை, புல்டோசர் போனாலும் லைட் தூண் ஸ்பின் ஆகுறது லைட்டை பாட்டுல இருக்கும்.
இதே போல சில சகோதரிகள் வந்து உட்கார்ந்தா 6 வயசு புள்ள போனாலும் பரவாயில்ல, 10 வயசு புள்ள போனாலும் பரவாயில்ல, 25 வயசு வாலிபன் போனாலும் பரவாயில்ல, 45 வயசு போனாலும் பரவாயில்ல, 85 வயசு போனாலும் பரவாயில்ல, அப்படியே உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனா வாழ்க்கையில 20 நோன்பு, 30 ரமலான், 40 ரமலான் கழிக்கிறோம். அப்படி என்றால் எங்களோட பாவங்களை விட முடியாது என்றால் இந்த ரமலான் எங்கள்கிட்ட மாற்றத்தை கொண்டு வரது இல்லை. என்ன காரணம்? சில பேர் சொல்ற, ரமலான்ல நான் திருந்திட்டேன், இப்ப சிகரெட் எல்லாம் குடிக்கிறேன் இல்லை, ரமலான்ல நான் சிகரெட் குடிக்கிறத நல்லா குறைச்சிட்டேன், முந்தி குடிச்சதான் ரமலான்ல கொஞ்சம் திருந்திருக்கிறேன். ஏன்? நான் நோன்பு என்றதால குறைச்சிருக்கிறேன். குறைச்சில்ல, உங்களுக்கு குடிக்க டைம் இல்லை, இதுதான் பிரச்சனை. ரமலான் வந்த தலைவர் சிகரெட்டை நிப்பட்டல்ல, குடிக்கிற டைமை மாத்தி இருக்கிறாரு. சாப்பாட்டுக்கு பின்னால, சாப்பாட்டுக்கு டாக்டர் மருந்து தர மாதிரி, சாப்பாட்டுக்கு முன்னால் உண்டு, சாப்பாட்டுக்கு பின்னால் உண்டு, 10 மணி டீக்கு பின்னால் உண்டு, பகலைக்கு உண்டு, பின்னேரம் உண்டு. இதை ரமலான்ல, நான் ரமலான்ல சிகரெட் குடிக்கிறது இல்லை, அதுதான் நாங்களும் சொல்லுவோமே, நாங்க ரமலான்ல சோறு தின்றது இல்லை, சஹருக்கு மட்டும்தான் திம்போம். இதே மாதிரி நான் ரமலான்ல சிகரெட் குடிக்கிறது இல்லை, அப்ப நோம்பு திறந்துட்டோம்னா 2 சிகரெட்டை குடிப்போம். இதுதான் பாவத்தை விட இல்ல, பாவத்தோட டைம மாத்திருக்கிறோம். பெண்கள் சொல்ற, நாங்க என்ன முந்தி பாடங்கள் நாடகங்கள் பார்த்ததான் ரமலான் மாசம் இல்லையா, மூடு மூடு டிவியை மூடு, பார்க்காத பார்க்காத. இது எப்ப தெரியுமா? தலை நோம்புல. இப்ப ரெண்டாவது நோம்புல டிவி அழுவும், மாமி என்னைய கொஞ்சம் பாருங்களே மாமி என்று. இப்ப சொல்ற, ஏய் ரமலான் வந்திருக்கோடே பார்க்க மாட்டோம். நோம்பு 3 4 போக்கல, இப்ப டிவி சொல்லிட்டு நியூஸையாவது பாருங்க, நான் வீட்டுல தனியே உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். இப்ப நோம்பு 5 ஆவக்கல நியூஸ மட்டும் கொஞ்சம் பார்ப்போம் இல்லையா, அப்படியே வந்து உட்கார்ந்தா இப்ப நியூஸ் பார்த்துட்டு இருக்கிறேன். இப்ப நியூஸ்ல போடுவான் டைம் நாடகம், 8 மணிக்கு நாடகம். எங்கட பெண்கள் வலிக்கெடுக்கிற மாதிரிய பாருங்க. ஒரு டிராமா போனா திடீரென்று டிராமா நிக்காதான் அல்லாஹ்வால சொல்லுறாங்க. ஒரு நாடகம் வருமா, அந்த நாடகத்துல கணவன் சொல்லுவாரு, ஏய் எங்க சொத்துகளுக்கு ஒரே ஒரு புள்ளத்தான் இருக்கு, எனக்கு பின்னால நீ ஆம்பளை பிள்ளை ஒன்று பெத்தாதான் எங்கட அப்பாட சொத்து எனக்கு வந்து சேரும், எனவே நீ பெத்தெடுக்கிறது ஆம்பளை புள்ள இல்லைண்டா உன்னைய விடுவிச்சிருவான், டிவோர்ஸ் பண்ணிடுவான். இப்ப நாடகம் தொடரும். இப்ப இவக்கு பிறக்குமா, புள்ள பிறந்தாச்சு.
நர்ஸ் ஓடி வருவா, குழந்தை புள்ள அழுகுற சத்தம் கேட்கும். அழுகுற சத்தம் கேட்கிற நேரம் அடி அது நாடகண்டி, அது விளங்குறல்ல. இங்க உள்ள ஆச்சிமா பாத்திமா ஹதீஜாக்கெல்லாம் பயம். புள்ள அழுகுது, ஆம்பளை புள்ளையோ பொம்பளை புள்ளையோ, அவளை டிவோர்ஸ் பண்ணிடுவான். ஓட மாப்பிள்ளை உடனே டிவோர்ஸ் பண்ண பார்த்துட்டு இருக்க, இவனுக்கு தெரியாது டிவோர்ஸ் பண்ணிடுவானே. இப்ப என்ன செய்வானா, நர்ஸ் வருவா, உங்களுக்கு குட் நியூஸ், உங்களுக்கு அழகான இடத்துல டிங் டிங் தொடரும் முடிஞ்சு. இப்ப இந்த பொம்பளைக்கு ராவெல்லாம் யோசில, பிறந்தது ஆம்பளை புள்ளையோ பொம்பளை புள்ளையோ, இந்த மாப்பிள்ளை திண்டாரோ குடிச்சாரோ, புள்ள தின்னாம படுக்கிறானே, நாளைக்கு ஸ்கூலுக்கு ஹோம்ஒர்க் செய்யல, அவன் கிரவுண்ட்ல விளையாடிட்டு இருக்கிறானே, இதெல்லாம் யோசனை இல்ல. அவளுக்கு என்ன புள்ள பிறந்துச்சோ, ஆம்பளை புள்ள பிறந்துச்சோ பொம்பளை நாளைக்கு 10 மணி அவ காட்டும் இந்த பாத்திமாக்கும் ஹதீஜாக்கும் இந்தியால இருக்கிற லதாடையும் சந்திரிகாடையும் யோசனை. எவ்வளவு மடத்தனம் இனி நடக்குதா இல்லையா? நடக்குதா இல்லையா? ஒரு நவீன ஒரு ஆய்வாளர், ஆன்டி அமெரிக்கன் ரிசர்ச்சர் சொன்னாரு, we turn to imagination. நாங்க ஒரு கற்பனை கதாபாத்திரத்துக்கு திரும்பி விட்டோம். இன்றைக்கு ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நேச்சுரல் லைஃப்ல இருந்து கற்பனை கதாபாத்திரத்தின் பால் திரும்பிக் கொண்டிருக்கிறான். சின்ன பிள்ளையிலிருந்து பெரியாள் வரைக்கும். இங்க பாருங்க, ரமலான் வந்த சரி சஹாபாக்கள் எப்படி ரெடி ஆகி, ரமலான் முடிஞ்சு போயிருச்சு என்றாலும் எங்கட கடமை அதை சொல்லுவாங்க இல்லையா, அந்த இருக்கிற கொஞ்சத்தையாவது பாதுகாத்துக் கொள்வோம் என்ன மாதிரி. ரமலான் வந்துருச்சு, எங்கட பொருள் என்ன? சஹாபாக்கள் ரமலான் வரும் பொழுது எப்படி ரெடி ஆவினாங்க? நீங்க பள்ளியில பார்த்திருப்பீங்க, துவா செய்வாங்க, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான் துவா செய்வாங்க. யா அல்லாஹ், ரமலானுக்கு 2 மாசத்துக்கு முந்தைய எங்களுக்கு ரஜப்லையும் ஷாபானையும் பரக்கத் செஞ்சது, எங்களுக்கு ரமலானை அடைந்து கொள்ளும் பாக்கியத்தை தந்தருவாயாக 2 மாசத்துக்கு முந்தையே ரமலானுக்காண்டி ரெடி ஆவாங்க.